வணக்கம் பெயிண்டர் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா டேம்ப் ஷீத் இன்டீரியர் பிரைமர் காட்டப்பட்டுள்ள தயாரிப்பு ஆசிய பெயிண்ட் ஸ்மார்ட் கேர் இன்டீரியர் ஆகும். இது ஈரப்பதத்தை தடுக்க உட்புற சுவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரைமர் ஆகும். இது ஈரப்பதத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக, பூச்சியை பாதுகாப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எவ்வளோ கலக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஷின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டருக்கு நானூறு எம்எல் கம்பெனி கலக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நம்ம ஒரு முந்நூறு எம்எல் கலந்தாலே போதும். அந்த டேம் ஷீட்டு வாரண்டியை நாம் கிளைம் பண்ணுவதற்கு ஆக பயன்படுத்தப்பட வேண்டும். டேம் ஷீட்டு பிரைமரியை பயன்படுத்துவது பார்த்திங்கனாக்கா உள்ளே உள்ள கிராக்குகள், உள்ளே உள்ள சின்ன சின்ன பொறிச்சல்கள் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது ப்ராடக்ட்டு. நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், தெளிவாக இருக்குது. ம் அதை தான் நம்ம ஆட்கள் பயன்படுத்துகிறாங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து கவரேஜ் பார்த்திங்கன்னா பர் லிட்டருக்கு ஒம்போதுலேருந்து பத்து சதுர மீட்ரு ம் ஒரு லிட்டருக்கு ஏரியா கிடைக்கும். காயக்கூடிய நேரம் பார்த்திங்கனாக்கா குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம். அடுத்த கோட்டு நம்ம கலரை அடித்தாகணுன்னாக்கா ஆறு மணி நேரம் நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்த கோட்டு பெயிண்ட்டு ஏற்ற வேண்டும். இப்போ டேம் ஷீத்து பிரைமர் போட்ட பிறகு இப்போ காலையில் நம்ம பத்து மணிக்கு அடிக்கிறோம்னா அடுத்த நாள் கூட அடிக்கலாம். நல்லா காய விட்டால் தான் அதோடைய பவர் நமக்கு தெரியும், நல்லபடியாக தெளிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அவுட்ரு ப்ரைமர் அடிக்காமலேயே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒயிட் வாஷ் பண்ண பிறகு டைரெக்டாக ப்ரைமர் அடிக்க ப்ரைமர் அடிக்க போகிறோம். இது வந்து அவுட்ரு ப்ரைமர் சேர்ந்தது. அவுட்ரு ப்ரைமர் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அவுட்ரு ரோலர் வச்சு பயன்படுத்துகிறோம் நம்ம, அதான் பக்காவாக பயன்படுத்துகிறாங்க. அந்த இதெல்லாம் இருக்காது. நம்ம அடுத்த வீடியோவில் அதை நல்லா தெளிவாக காமிப்போம் பாருங்கள். அப்போ இன்டீரியர் ப்ரைமரை பயன்படுத்தி கொண்டிருக்காங்க பாருங்கள். இது முகப்பில் உள்ள சீலிங்கில் உள்ளது. அதுதான் இது வந்து கிச்சன் கிச்சன் சீலிங் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு தெளிவாக தெரியுது வீடியோவில். மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்யப்படுகிற வேலை இது. இது வந்து பார்த்திங்கனாக்கா மூன்று வருட உத்தரவாதம் உள்ளது. மூன்று வருடம் இன்டீரியருக்கு உள்ள பாதுகாப்பான ஒரு உபகரணம் இது. இது பார்த்திங்கனாக்கா அவுட்ரு அடிப்பதற்கு மோ இன்டீரியரில் பார்த்திங்கனாக்கா அந்த முகப்பு உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி அலசி விட்றாங்க. அப்போ தான் அந்த மேலே உள்ள அலசி விட்டால் தான் அதில் உள்ள அந்த டஸ்ட்டு எல்லாமே கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம அடித்தோம்னா சுத்தமாக காஞ்சிருக்கும், அடிப்பதற்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து அதிகமான ஏரியா கவரேஜும் அதிகமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு தரமான பொருளாக இருக்குது. அதை தான் நாங்கள் வாங்கி பயன்படுத்துகிறோம். நம்ம சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இப்போ போடக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வந்தடையும். ம் எலிவேஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் ப்ரூஃப் பட்டி தான் பார்த்துருக்கோம். வாட்டர் ப்ரூஃப் பட்டி பார்த்துருக்கோம். அவுட்ருக்கு ஏசியனில் உள்ளது. மிக தெளிவாகவும் மிக நேர்த்தியாகவும் செய்யப்படுகின்ற வேலை இது. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு கேட்டு கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனில் அழுத்திட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் போய் நீங்கள் என்ன தேவைகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு என்னால் முடிஞ்ச மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல முடியுதா சொல்லி இது தரேன். ஆ பாருங்கள், ரோலரை வச்சு அழகாக உருட்டுறாங்க பாருங்கள். ஏன்னா இதில் வந்து முக்கியமானது ஃபினிஷிங். பட்டி பார்த்த பிறகு ரெண்டு கோட்டு கம்பல்சரி பட்டி பார்த்துருக்கப்பட வேண்டும். நல்லா தெளிவாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம வேலை சொதப்பிடும். அதான் பாருங்கள், நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.